வணக்கம் நண்பர்களே, நான் இன்று உங்களோட ஒரு புத்தகத்தின் மூலமாக உரையாடலாம்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்த புத்தகம் அது மிர்தாதின் புத்தகம். சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம், சில பேர் கேள்விப்படாமையும் இருக்கலாம். ஏன்னா இந்த எழுதின லெபனான் நாட்டுக்காரர் மிக்கேல் நாமி அப்படிங்கிறவர் ஆங்கிலத்தில் தான் எழுதியிருக்காரு. ஆனால் அந்த புத்தகம் வந்து அவர் எழுதின ஒரே ஒரு புத்தகம் அதுதான். அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது, அந்த புத்தகத்தை பற்றி கூட நிறைய பேருக்கு தெரியறதில்ல. ஆனால் ஓஷோ கிட்டத்தட்ட அறுநூத்தம்பது புத்தகம் ஓஷோவோட புத்தகம் வந்திருக்கு. அவர் எழுதுனதில்லை, அவரோட சொற்பொழிவிலிருந்து எல்லாம் அந்த மொழி மா மாற்றம் செஞ்சு, அதாவது அதை உரைநடைப்படுத்தி கொண்டு வரப்பட்ட புத்தகம் இது. இவரே எழுதின புத்தகம். ஓஷோ சொல்றது என்ன இவரை பற்றி அப்படின்னா, இந்த ஒரு ஆள், அதாவது அவர் ரொம்ப செல்லமாக சொல்வார், ராஸ்கல், இவன் இந்த புத்தகத்தை எழுதலைன்னா நான் கண்டிப்பாக இந்த புத்தகத்தை எழுதியிருப்பேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா புத்தகத்தை எப்பயுமே எழுதுனதில்லை ஓஷோ. அப்படிப்பட்ட ஒரு ஓஷோவாலே பாராட்டப்பட்ட புத்தகம் இந்த புத்தகம். கதையை பார்க்கும்போது கதையாக பார்த்தா ஒரு புதினம் மாதிரி தான் இருக்கும். நம்ம இதிலே நிறைய சித்தர்கள் நம்ம பாடல்கள்லாம் பார்க்கும்போது மறைப்பொருள்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு ரொம்ப சிறந்த எடுத்துக்காட்டான புத்தகம் இது. இந்த புத்தகத்தை நம்ம கதையாகவும் படிக்கலாம். ஆனால் இந்த புத்தகத்தை நம்ம வெறும் கதையாக படித்து முடிச்சிட்டோம்னா எதுவுமே அந்த அளவுக்கு புரிஞ்சு கொள்ள முடியாது. ஒரு தியான நிலையில இருந்து இந்த புத்தகத்தை பார்த்தா படித்தா மட்டும்தான் இந்த புத்தகத்தில் உள்ள கருத்துக்கள் மொத்தத்தையும் உள்வாங்க முடியும். இந்த புத்தகத்தை ஆங்கிலத்திலிருந்து நமக்கு தமிழ்ல மொழிபெயர்த்தவர் கவிஞர் புவியரசு. அவரு இந்த புத்தகத்தை பத்தி சொல்லும் போது, மிர்தாத் அந்த புத்தகத்தை பத்தி ஆரம்பிக்கும் போதே அந்த ஆத்தர் என்ன சொல்லி ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, சாதாரண மனிதர்கள் இந்த புத்தகத்தை படிக்க வேண்டாம். யாராவது சொல்லுவாங்களா? ஒருத்தர் தன் புத்தகத்தை எழுதுனா நிறைய பேருக்கு விற்கணும் படிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி, அதாவது சாதாரண ஒரு எண்ணத்தோடு இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை படிக்க வேண்டாம்னு ஒரு ஜாக்கிரதை பலகை, எச்சரிக்கை பலகை வச்சுட்டு தான் இந்த புத்தகத்திலேயே அவர் உள்ள போறார். ஆனா அதை மொழிபெயர்த்த கவிஞர் புவியரசு என்ன சொல்றார் அப்படின்னா, அப்படிலாம் நம்பி நீங்க போகாம இருந்துடாதீங்க, நீங்கள் ஞானம் அடையணும்னு நினைச்சா கண்டிப்பா இந்த புத்தகத்தை படிச்சு முடிங்க அப்படின்னு அந்த புவியரசு, அந்த மொழிபெயர்ப்பாளர் சொல்றாரு. அப்படி என்னதான் இருக்கு இந்த புத்தகத்துல? இந்த புத்தகத்துல வார்த்தைகளை விட அந்த அதிர்வுகளுக்கு ரொம்ப அதுக்கு ஆற்றல் அதிகம். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் பார்க்கறதுக்கு முன்னாடி குறியீடுகளுக்கு ரொம்ப விளக்கம் அதிகம், இடைவெளி அதிகம், அந்த இடைவெளியில் உள்ள பொருள் அதிகம். சொல்லும் போதே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லையா? ஆனா இந்த புத்தகத்தை முதல் ஒரு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் மாதிரி சொல்றேன். அதுவே ஒரு அழகான கதையா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வர பதிவு பதிவுகளில் மீதி உள்ள சாப்டர்ஸை பார்க்கலாம் மாஸ்டர்ஸ்.
முதல் பதிவு அது முதல்ல ஆரம்பிக்கிறது எப்படின்னா, இந்த கிறிஸ்துவத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், நோவா, நோவாவின் கப்பல் அப்படின்னு ஒரு பெரிய கதை உண்டு. அதாவது உலகம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி, இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, கலி யுகம் வருது, எல்லாம் மாறுது, அந்த மாதிரி ஒரு யுகம் வந்தப்போ கிறிஸ்து இயேசு வந்து ஒரு ஒருத்தரை செலக்ட் பண்ணி, நோவாங்கிறவரை செலக்ட் பண்ணி ஒரு ஒரு அசிரீரி மாதிரி அவருக்கு ஒரு கொடுத்துருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த உலகம் முழுக போகுது, நீ ஒரு பெரிய கப்பலை கட்டிடு, இதில் அதனை அதுக்கு தகுதி உள்ளவங்களை எல்லாத்துலேயும் இணை இணையா இந்த பூமியில எல்லா இனங்களையும் எல்லா மரங்களையும் கூட இணை இணையா அதில் நீ சேமிச்சு வச்சுக்கிட்டே வரணும், இதை நம்புறவங்கள நீ ஏற்றிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இதை சொன்ன காலம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பஞ்சம் உள்ள காலம், மழைன்றதே கண்ணில் இல்லை. அந்த சமயத்துலேயும் நோவா தன்னுடைய கப்பலை கட்ட ஆரம்பிக்கிறார். எல்லாரும் அவரை கேலி பண்ணுறாங்க, அவர் எதையுமே காதில் போட்டுக்கல. தன் கடவுள் தனக்கு கொடுத்த அந்த வாக்குப்படி அவர் அழகாக கட்டி எல்லா இனங்களையும் சேர்த்துக்கிட்டே வர்றார். அவருக்கு ஒரு மூன்று குழந்தைகள் இருக்காங்க, அவங்களோட மனைவிமார்கள், அவரும் அவரோட மனைவி, மொத்தம் எட்டு பேர் தான் அந்த இதில் மனிதர்களாக அவங்க டிராவல் பண்ணுறாங்க. மொத்த இதுவும் முடிச்சு முடிக்கிற நேரம் கடவுளுக்கு தெரியும் இல்லையா, அந்த நேரத்தில் மழை ஆரம்பிக்குது. விடாமல் நாற்பது நாட்கள் அந்த மழை பெய்து மொத்த உலகமும் தண்ணீரால் அழிக்கப்படுது. அதில் நோவாவின் கப்பல் மட்டும் மிதக்கும் அப்படிங்கிறதான் கதை. இது இந்த கதையோட ஆரம்பமானா அப்பதும் இல்லை. அந்த நோவா தன் மகனுக்கு சொல்ற கதையிலிருந்து தான் இது ஆரம்பிக்குது. உங்களுக்கு நோவான்னு சொன்னா முதல்ல புரியாது, சில பேருக்கு தெரியாதுன்றதுனால நோவாவோட கதையை நான் சொன்னேன். அடுத்து அந்த நோவா இறக்கும் தருவாயில இருக்கார். அப்ப தன் மகன் சேமை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்றார். பாருப்பா, நான் வந்து இறக்குற தருணத்துல போயிட்டேன். அது என்ன காலம் அப்படின்னு பார்த்தா, மறுபடியும் எல்லா இனங்களும் பூமியில இறக்கப்பட்டு எல்லா மனித இனங்களும் பெருகி எல்லாரும் வந்தா மறுபடியும் அந்த பழைய கதை தான் வரும் இல்லையா? அதாவது என்ன சொல்லுவாங்க, திருப்பி அந்த பழைய வழிக்கே போவாங்க. அந்த மாதிரி மக்கள் போறதா நோவாவுக்கு ஒரு வருத்தம். அதனால அவர் என்ன சொல்றார் தன் பையன்கிட்ட, நீ வந்து இங்க இருக்கிற மலை சிகரத்திலே உயரமான ஒரு சிகரத்தை தேர்ந்தெடுத்துக்கோ. அங்க நோவாவோட கப்பலோட ஷேப்ல ஒரு வீடு, ஒரு வீடு ஒரு அடையாளம், அங்க ஒரு வீடும் கட்டு, அங்க ஒரு நோவாவோட கப்பல் ஷேப்ல ஒரு அடையாளமும் அங்க இருக்கணும். அங்க நான் ஒரு தீபத்தை ஏற்றி வைக்க போறேன், அது அணையாம பார்த்துக்கணும். அது அணையாம இருக்கிறதுக்கு அங்க ஒரு ஒன்பது துறவிமார்களை நீ அங்க வந்து முதல்ல ஏற்பாடு பண்ணிடுவோம். அந்த ஒன்பது துறவிமார்களும் ஒரு நாளும் குறையக்கூடாது. யாராவது ஒரு துறவி இறந்தாலும் ஏதோ ஆனாலோ மீண்டும் அங்க ஒரு ஒன்பது துறவி தான் இருக்கணும், கூடவும் கூடாது குறையவும் கூடாது. அந்த ஒன்பது துறவிகளோட அந்த ஒரு ஆட்சனால தான் மீண்டும் மனித குலம் தழைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த அவர் அந்த சேம் கிட்ட சொல்றாரு நோவா. அப்ப சேமுக்கு ஒரு சந்தேகம் வருது.
அவர் வந்து கேட்கிறார், நம்ம வந்து எதுக்கு இந்த ஒன்பதுன்ற எண் சொன்னீங்கப்பா அப்படின்னு கேட்கிறார். ஒன்பதுன்ற எண் வந்து நம்ம வந்த கப்பல்ல வந்த டிராவல் ஆனது அப்படின்னு சொல்றாரு. நான் மூணு பேர், நம்மளோட சகோதரர்கள் மூணு பேரு, அவங்களோட மனைவிகள் மூணு பேரு, நீங்க அம்மா சேர்த்தா எட்டு தானே ஆச்சு, எங்கிருந்து ஒன்பது வந்தது அப்படின்னு கேட்கிறார். இல்லப்பா, நம்மளை வழி நடத்துனது உனக்கு தெரியாது, ஒரு என்ன சொல்றது அரூபமா மறைமுகமா அந்த கப்பலை வழி நடத்துறது ஒருத்தர் இருந்தாரு கூட, அதனால ஒன்பது பேர் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரின்னு அந்த ஒன்பது பேர் துறவிகளை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த துறவிகளும் நாள் செல்ல செல்ல, இப்ப நம்ம ஒரு கோயில் கூட ரொம்ப ஒரு எளிமையான ஒரு கோயிலா ஆரம்பிப்போம். ஆனா சுத்தி சுத்தி கடைகள் அது இதுன்னு வந்து அதுவே ஒரு சடங்குகள்லாம் அதிகமாரிச்சு அப்படியே ஒரு ஒரு பணக்கார கோயில் மாதிரி எதற்காக அது ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த ஒரு செயலே அங்க மறக்கடிக்கப்படக்கூடிய நிலையில சில கோயில்கள் போறதை நம்மளே பார்க்கிறோம். அந்த மாதிரி அந்த துறவிகள் தங்குற மடாலயமும் மாற ஆரம்பிக்குது. அங்க அங்க பெரிய என்ன சொல்றது நிறைய அங்க சுத்தி இருக்கிற சொத்துக்கள்லாம் அவங்க சேர்த்து ஒரு செல்வந்தர்கள் உள்ள மடையாளம் மாதிரி கொஞ்சம் மாற ஆரம்பிக்கிற நேரம். அந்த நேரத்துல ஒரு ஒன்பதாவது துறவி இறந்து போறாரு. இவங்களோட கணக்குப்படி ஒரு துறவி வந்தே ஆகணும். அப்ப யார் வந்தாலும் அங்க வந்து அவங்க அந்த மலை மேல ஏறி வர்றவங்களுக்கு ரொம்ப கஷ்டம். வந்தவங்கள அவங்க துறவியா ஏத்துக்கணுன்றதான் அங்க உள்ள ரூல். இப்போ ஒரு துறவி வராரு. ஆனா அங்க இருந்த முதிய துறவிக்கு அவரை கண்டாலே பிடிக்கல. அதனால அவனை வேலைக்கார மாதிரி தான் வச்சுக்கணும், வேற ஒரு துறவியை கடவுள் அனுப்புவார் அப்படின்னு மீதி உள்ள துறவிங்களுக்கு அவர் சொல்லிடுறாரு. ஆனாலுமே எட்டு வருஷமா அவர் வேலைக்காரனாவே இருக்கார். இருந்தாலும் எந்த துறவியும் வரல. ஆனா அந்த எட்டு வருஷத்துல மடாலயம் பயங்கர செல்வ செழிப்பாயிடுச்சு. உடனே இந்த முதிய துறவிக்கு கொஞ்சம் சந்தோஷம், நீ வந்ததுனாலதான் அப்படி ஆயிருக்கு போல, அதனால நீ ஏன் அந்த துறவியா இரு அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு இவரு ஒன்பதாவது துறவியா மாறிடுறாரு. அப்ப அந்த ஒரு பதவி ஒரு அதிகாரம் அவருக்கு வருது. கொஞ்சம் கொஞ்சமா அங்க இருக்க செல்வ செழிப்பு எல்லாம் அழிய ஆரம்பிக்குது. அப்பயும் அந்த முதிய துறவி இவரைத்தான் வந்து குறை சொல்றாரு, நீ வந்ததுனாலதான் இப்ப மாற ஆரம்பிச்சிருச்சுன்னு. அந்த ஒன்பதாவது துறவியா வர்றவர் தான் மிர்தாத். அந்த மிர்தாத் தன்னோட அந்த ஒரு ஞானத்தினால அந்த மடாலயத்தையும் மாத்துறாரு. அதுல அவர்களெல்லாம் ஒரு ஒரு டைம் சமயத்துல விலகி போறாங்க. அந்த முதிய துறவி மட்டும் அங்க வாழ்ந்துட்டு இருக்காரு. மிர்தாத் எழுதி கொடுத்த ஒரு புத்தகம் அங்க இருக்கு, அதை அவர் பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. அவர் நூத்தம்பது வருஷத்துக்கு மேல ஆச்சு, யார்கிட்டையும் பேசுறதும் இல்லை, ஒதுங்கி வாழ்றாரு அப்படிங்கிற ஒரு கதை அந்த சுத்தி உள்ள கிராமத்துல இருக்கு. அதை மிக தீவிரமா எல்லாரும் நம்புறாங்க. ஆனா அந்த மலை ஏற ரொம்ப சிரம படுத்தக்கூடிய மலை. அவர் யாரையுமே சந்திக்கிறது இல்லை, யாரையுமே பேசுறது இல்லை அப்படிங்கிற கதையை கேள்விப்பட்ட ஒரு இளைஞன் அதை சந்திச்சே ஆகணும், அந்த மலையாளத்துக்கு போயே ஆகணும்னு தன் பயணத்தை தொடங்குறாரு. இதுதான் உண்மையிலே இந்த கதையோட முதல் ஆரம்பமா இருக்கு. இதை கேட்கும் போதே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி மாதிரி இருக்கு இல்லையா? இந்த இளைஞன் தன் ம-, அந்த மலை பயணத்திலேயே முதல் சாப்டர் ஆரம்பிக்கும். அதுல நிகழ்ந்த நிகழ்வுக்கும் உள்ள இருக்கிற அந்த மறைப்பொருளையும் வரும் பதிவுகள்ல பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். எனக்கு மிகவும் பிடித்த புத்தகம், உங்களோட பகிர்ந்து கொள்ள வாய்ப்பளித்த சேனலுக்கு நன்றி.